தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி வரவுள்ளது. வரும் புத்தாண்டு புதுமைகளைத் தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாகவும் இருக்கும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு வரும் தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்று இந்த ஜோதிட கட்டுரையில துல்லியமாக பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டை ஏராளமான மக்கள் எதிர்பார்த்துக் காத்திருக்கின்றனர். இந்த புத்தாண்டு மாற்றங்களைத் தரக்கூடியதாகவும் முன்னேற்றம் மிக்கதாகவும் இருக்குமா என்கிற எதிர்பார்ப்பு அனைவருக்கும் இருக்கும். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவின் பெயர்ச்சியை வைத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் கணிக்கப்படுகின்றன. புராதன காலகட்டத்தில் அப்போது வாழ்ந்த சித்தர்கள் எழுதி வைத்த பாடல்களைப் பொறுத்துதான் அந்த வருடத்தின் முழு வெண்பாவும் அமையும் என்பதை பொதுப் பலன்கள் என்று கூறுவோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு விசுவாச வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்குகிறது. இந்த வருடத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதேபோல இந்த ஆண்டு கண்டிப்பாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் மகத்துவம் வாய்ந்த காலகட்டமாக இருக்கும். அந்த வகையில் கும்ப ராசியினருக்கு தமிழ் புத்தாண்டில் கிடைக்கும் நல்ல பலன்கள், கிடைக்கக்கூடிய யோகங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களைப் பொறுத்தவரை இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே ஜென்மசனி விலகுகிறார். இதனால் மன இறுக்கம், பதட்டம், மனநோய் விலகும். வீட்டுக்குள் வந்தாலே நிம்மதியில்லை என்ற சூழ்நிலை மாறும். புதிய தன்னம்பிக்கை, தைரியம், தெம்பு உண்டாகும். மே பதினோராம் தேதி குருப்பெயர்ச்சி நடைபெறவுள்ளதால் குருவின் பூரண அருள் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ராசியை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகம் உண்டாகும். எதிர்பார்க்காத ஜாக்பாட், பணவரவு கிடைக்கும். டபுள் புரோமோஷன் கிடைக்கும். பல வருடமாக குழந்தைக்காக வைத்தியம் பார்த்து வருபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் பெயர் புகழ் கிடைக்கும். பெரிய உச்சத்தை ஏற்படுத்தும். ராசியில் ராகு வருவதால், ஏழாவது இடத்தில் கேது வருவதால் புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். மனதைரியம் உண்டாகும். பூர்வீக சொத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். குடும்பத்துடன் ஒன்று சேரும் அணைப்பு உண்டாகும். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் பணம் கட்டுக்கட்டாக வைத்திருப்பீர்கள். எல்லோருக்கும் நீங்கள் பணம் கொடுக்கும் சூழல் வரும். நான்கில் இருந்த குரு ஐந்தாம் இடத்துக்குப் போவதால் அருமையான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் இருக்கும் இடத்தில் சந்தோஷம் உண்டாகும். புதிய வீடு, கார், நகை, ஆடை, ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. புதிய தொழில்கள் தொடங்கி அதில் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. ராகுவும் சந்திரனும் சேர்வதால் தேவையில்லாத உறவுகளில் சிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை மூன்றாம் நபர்களிடம் சொல்லாமல் இருப்பது நல்லது.
தனிப்பட்ட விஷயம், தாம்பத்தியம் குறித்து பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உடலையும் மனதையும் பாதிக்கக்கூடிய விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சிவபெருமானை வழிபடுவது நல்லது. பௌர்ணமி காலகட்டங்களில் சிவன் ஆலயங்களுக்குச் சென்று ஏதாவதொரு தானமாக அளிப்பது நல்லது. பௌர்ணமியில் ஒன்பது முறை கோயிலை வலம் வந்து சிவனை வழிபடுவது நினைத்த காரியங்களை நடத்தும் யோகத்தைத் தரும். வில்வம், பால் வாங்கிக் கொடுப்பது பெரிய வெற்றியைத் தரும். பாத சனியாக இருப்பதால் தர்ம காரியங்களைச் செய்வது நல்லது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வாங்கிக் கொடுப்பது நன்மை பயக்கும்.